கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டு மக்களோட காலை மற்றும் இரவு உணவு என்னன்னு பார்த்தா பெரும்பாலும் அது இட்லி இல்லைன்னா தோசையா தான் இருந்துட்டு வருது. அதே போல கடந்த பத்து வருஷமா தான் நிறைய பேருக்கு அசிடிட்டி, அல்சர் பிரச்சனைகள், கை கால் மூட்டு வலி, உடல் பருமன் அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதையும் நம்மால பார்க்க முடியுது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தா நாம அன்றாடம் பயன்படுத்தும் இட்லி மாவு தான் அப்படின்னு அதிர்ச்சி தகவல் ஒண்ணு வெளியாகி இருக்கு. பொதுவா அரைச்ச இட்லி மாவை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சா பத்து நாள் மாவா இருந்தாலும் அதுல புளித்த வாடை வெளியே தெரியவே தெரியாது. ஆனா அதே மாவை வெளியில திறந்து வச்சு பாருங்க, வீட்டுல யாராலையும் இருக்கவே முடியாது. சோ இப்படி ஃப்ரிட்ஜில் வைக்கும் மாவை தொடர்ந்து பயன்படுத்தி வருவதால உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும் என்றும் வீசிங் பாதிப்புகள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறதாகவும் மருத்துவர்கள் பலர் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. இட்லி மாவை பொறுத்தவரையில் அன்றைக்கு ஆட்டிய இரவே மாவு புளித்து வரும். மறுநாள் காலையில இட்லி ஊத்தலாம், அன்னைக்கு இரவு தோசை ஊத்தலாம், மிச்சம் இருந்தா மறுநாள் காலை வரைக்கும் ஊத்தலாம். இதுவே அதிகம் என்றும் அதிகபட்சம் மூன்று நாட்களுக்கு மேல மாவை பயன்படுத்தக்கூடாதுன்னு மருத்துவர்கள் அறிவுறுத்தி இருக்காங்க.